Tamil தோழமைகள் அனைவருக்கும் உங்கள் தமிழழகி ஆசமுகிலாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று ஒரு சிறிய தகவல். குதிரை திறன். அது என்ன குதிரை திறன்? ஏன் கழுதை திறன், சிங்கம் திறன், புலித்திறன் எல்லாம் இருக்கக்கூடாதா? குதிரையை விட வேகமாக ஓடி அடித்து தின்னும் வலிமை பெற்ற சிங்கம், புலி போன்ற வலிமையான விலங்குகள் பெயர்களில் திறனலகு தீர்மானிப்பது தானே பொருத்தமாக இருக்கும். அதுதானே இயல்பும் கூட. இன்னும் சொல்ல போனால் சிறுத்தைகள் ஒரு மணிக்கு 74 மைல் வேகமாக ஓடும். இவற்றையெல்லாம் ஒதுக்கிவிட்டு ஏன் குதிரைக்கு மட்டும் குதிரை திறன், ஹார்ஸ் பவர் என்று சொல்கிறார்கள்? ஒருவேளை திறனலகு தீர்மானிப்பவர்கள் சைவர்களாக இருப்பார்களோ? ஆனாலும் இருக்கிறதே, குதிரையை விட வேகமாக ஓடும் மான்களும் இருக்க குதிரைக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு முக்கியத்துவம்? சிறுத்தைகள் ஒரு மணிக்கு 74 மைல் வேகமாக ஓடும். புலி, கரடி, சிங்கம் போன்ற மற்ற விலங்குகள் ஒரு மணிக்கு 60 மைல் வேகமாக ஓடும். ஆனால் இவையெல்லாம் வெகு நேரம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது சில நேரத்திலேயே வேகம் குறைந்து சில நிமிடங்களிலேயே அது சோர்வடைந்துவிடும். இவற்றுக்கு வெகு நேரம் பயணிக்கும் ஸ்டெமினா கிடையாது. ஆகையால் இவர்களின் இரை விலங்குகள் இவை பிடிக்க போகும் அந்த சில நிமிடங்களிலேயே தப்பி ஓடிவிடும். மாறாக மற்ற எல்லா விலங்குகளிடமும் இல்லாத ஒரு திறன் குதிரையிடம் உண்டு. சீராக ஒரே வேகத்தில் நீண்ட நேரம் பயணிக்கும் ஸ்டெமினா குதிரையிடம் மட்டுமே உள்ளது. அதனால்தான் ஹார்ஸ் திறன், அதாவது ஹார்ஸ் பவர், குதிரை திறன் என்று அதற்கு மட்டும் திறன் அலகு கொள்ளப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் Mukila Tamil channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க குட்டி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.